ஒரு நபர் தான் வேலையை முடிச்சுட்டு வீடு திரும்பும்போது ஒரு கழுகு முட்டையை பார்க்கறாரு. கழுகு எங்கேயாச்சும் பக்கத்துல இருக்கா, அந்த முட்டையை அதுகிட்ட பத்திரமா சேர்த்துடலான்னு பாக்குறாரு. எங்கேயுமே கழுகை காணோம். அந்த முட்டையை அப்படியே விட்டு போக மனசு இல்லாத அவரு தன்னோட கோழி பண்ணையில கொண்டு வந்து அந்த முட்டையை பத்திரமா வைக்கிறாரு. கோழி தான் முட்டை தான் நினைச்சு அடக்காக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள்ல அந்த முட்டையிலேருந்து கழுகு வெளியில வருது. அது தன்னை கோழின்னு நினைச்சுக்கிட்டு அந்த கழுகு கோழி கூட்டத்திலே வாழ ஆரம்பிக்குது. எல்லா கோழியும் எரை உண்ணும் போது அந்த கழுகு மட்டும் வானத்தை நோக்கி பாக்குது. வானத்துல நிறைய கழுகுகள் வட்டமிடுறதை பார்த்த அந்த கழுகு, நானும் இந்த மாதிரி ஒரு கழுகா பிறந்திருக்க கூடாதா, எவ்வளவு சந்தோஷமா இந்த வானத்துல பறக்கலாம் அப்படின்னு நினைக்குது. இப்படியே நினைச்சு நினைச்சு அதுக்கு வயசும் ஆயிடுது. இதே மாதிரிதான் நமக்கு நிறைய திறமை இருந்தும் நம்ம பயம் தயக்கத்தினால நிறைய வாய்ப்புகளை நழுவ விட்டுருப்போம். இந்த கதை கேட்ட நாம இந்த கோழி கூட்டத்துல வாழ்ற கழுகா இருக்க போறோமா, வானத்துல வட்டமிடுற கழுகா இருக்க போறோமா, அதை நாம தான் முடிவு செய்யணும்.